Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது தங்க நகை சேரணுங்கிறவங்களுக்கான பரிகாரம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தங்கமா அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக யோசிப்பீங்க. தங்க விலை என்னதான் ஏறினாலும் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது தான். ஸோ தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் தரத்தில் உயரணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா கண் திருஷ்டி நமக்கு இருக்கக்கூடாது. கண் திருஷ்டி இருக்கக்கூடாதுன்னா அதுக்கு நாம் சில பரிகாரங்களை செய்யணும். கண் திருஷ்டியெல்லாம் இருக்கிறதுலே மோசமான திருஷ்டி. அது போகிறது அவ்வளோ சீக்கிரம் எளிதாக இருக்காது. அது போகணுன்னா அதுக்கு சில விதிமுறைகளை நாம் ஃபாலோ பண்ணணும். அதுக்காக இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா ஒரு பரிகாரம் ஒன்று சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் நாளை வெள்ளிக்கிழமை செய்யும்போது உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா நாளைய வெள்ளிக்கிழமை தான் மிகவும் முக்கியமான வெள்ளிக்கிழமை. ஃபஸ்ட்டு நாளை நாள் தேதி என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் மே மாதத்துடைய 9ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் முதல் மாதமான சித்திரையுடைய 26ஆம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. நாளை நாள் சுப முகூர்த்தமான நாள். நாளைய வெள்ளிக்கிழமை இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி மெயினாக அகலும். அதுக்கு என்ன பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இதை நாளை நாள் செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இதை செய்யும்போது உங்களுக்கு பணத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு உடனடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல தீர்வு கிடைக்கும். அதனால் நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டிய இந்த ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை கரெக்டாக பண்ணுங்கள். உங்களோட பண பிரச்சனையை போக்கிக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போங்க. அதுக்கு என்ன பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் குபேர தீபங்கிற ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தில் இதை மட்டும் சேர்த்தா போதும். இதனால் அதிர்ஷ்டமானது உங்களுக்கு பெருகும். எதை சேர்க்கணும், அதை சேர்க்கறதுனால அதிர்ஷ்டம் எப்படி பெருகும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை கரெக்டாக பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி மருத்துவ குணம் நிறைந்தது ஜாதிக்காய். ஜாதிக்காயை வைத்து தான் நாம் பரிகாரம் செய்ய போகிறோம். ஆன்மீகத்திலையும் இந்த ஜாதிக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏழையையும் பணக்காரராக்கக்கூடிய சக்தி கொண்டது நிறைய பொருட்கள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு சக்தி வாய்ந்த பொருளை இந்த ஜாதிக்காயும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜாதிக்காய்ங்கிற இந்த ஒரு காயை வைத்து எளிய பரிகாரம் எப்படி செய்வது, இதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக என்னென்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி கண் திருஷ்டி தான் இருக்கிறதுலே மோசமான ஒரு திருஷ்டி. அது இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது கண்டிப்பாக நமக்கு இருக்காது. ஒரு அடி எடுத்து வைத்தா 10 அடி கீழே வந்துடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு அடி எடுத்து வைக்க எடுத்து வைக்க 10 அடி கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து ரொம்ப அடிமட்டத்துக்கு போயிடுவோம். அதனால் கண் திருஷ்டி தான் மெயினான அழிக்கக்கூடிய ஒரு திருஷ்டி. அந்த திருஷ்டியை ஒழிக்கிறதுக்கு இந்த ஜாதிக்காயை பயன்படுத்தலாம். அதனால தான் இந்த ஜாதிக்காய் பரிகாரத்தை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சிவப்பு துணியை எடுத்துக்குங்க. அதில் 3 ஜாதிக்காய்களை வைத்து முடிச்சு போல கட்டிக்குங்க. கட்டின இதை நிலைவாசலில் தொங்க விடுங்க. இப்படி நாளை நாள் நீங்கள் பண்ணுறதுனால எதிர்மறை சக்திகள், துர்சக்திகள், சோம்பல் உட்பட எதுவுமே வீட்டுக்குள்ளே அண்டாது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறதையெல்லாம் இதுவே வெளியே துரத்தி அடித்துரும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஜாதிக்காய் மூட்டைக்கு இருக்குது. ஆக்சுவலி அந்த காலத்துலலாம் பெரியவங்க இருந்தாங்களே நம்ம முன்னோர்கள், அவங்களாம் வீட்டிலலாம் பீரோ இல்லைன்னா பணப்பெட்டியில் ஒரு ஜாதிக்காயை போட்டு வைப்பாங்க. ஏன்னா கண் திருஷ்டி வந்து இருந்தால் நீங்கும், பணமும் சேர துவங்கும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து நாம் ஃபாலோ பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். 3 ஜாதிக்காயை எடுத்துக்குங்க, சிவப்பு துணியில் வைத்து கட்டுங்க, நிலைவாசலில் தொங்க விடுங்க. அவ்வளவுதான். இதை நீங்கள் செய்தீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கும். இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னென்னா, நாம் விளக்கு ஒன்று ஏற்றுறதுல ஒரு பொருளை வந்து சேர்க்கணும். அது என்ன விளக்கு, அதை ஏற்றுறதுல என்ன பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர கிரகத்தோடு தொடர்புடையது இந்த ஜாதிக்காய். ஸோ ஜாதகத்தில் வெள்ளி நிலையையே சரி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த ஜாதிக்காய்க்கு இருக்குது என்பது சொல்லப்படுது. எனவே இந்த சுக்கிர கிரகம் பலவீனமாக இருக்கிறவங்க ஒரே ஒரு ஜாதிக்காயில் மஞ்சளில் திலகமிட்டு நாளைய வெள்ளிக்கிழமை மகாவிஷ்ணுவுக்கு அர்ச்சனை செய்து வரணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலவீனமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை மாறி பலம் உங்களுக்கு அதிகமாகும். அதனால் மறக்காமல் பலம் குன்றி இருக்கிறவங்க பலம் பெறுவதற்கு இந்த விஷயத்தை வந்து செய்திடுங்க. அப்புறம் ஜாதிக்காயிலிருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெய் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த எண்ணெயை வந்து பயன்படுத்தி விளக்கு ஒன்று ஏற்றணும். இந்த ஜாதிக்காய் எண்ணெயில் விளக்கேற்றுறது குடும்பத்துக்கு மிகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. ஆனால் ஜாதிக்காய் எண்ணெயோடு நாம் விளக்கேற்றும் போது சிறிது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு எண்ணெயும் கலந்து தான் ஏற்றணும். வெறும் ஜாதிக்காய் எண்ணெயவே முழுசாக ஏற்றக்கூடாது. ஜாதிக்காய் எண்ணெயோடு நல்லெண்ணெயோ நெய்யோ கலந்து ஏற்ற வேண்டும். அகல் விளக்கில் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயையும் ஜாதிக்காய் எண்ணெயும் ஊற்றி இரண்டையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் திரி போட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வைக்கணும். அப்புறம் பிரார்த்தனை வந்து செய்யணும். இதை நீங்கள் செய்கிறதுனால நாளடைவில் மாற்றம் தென்பட உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த தீபத்தை வந்து ஏற்றுறதுக்கு மறக்காதீங்க. அப்புறம் மெயினாக நாளை வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த குபேர தீபம் ஏற்றலாம். நாளை நாள் குபேர தீபம் ஏற்றும் போது அதில் ஜாதிக்காய் எண்ணெயை ஊற்றி 2 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு எண்ணெயை வந்து கலந்து ஏற்றணும். குபேரர் விளக்கில் இந்த எண்ணெயை ஊற்றி வேறு எண்ணெயை கலந்து தீபம் ஏற்றினால் குபேரனுடைய பூரண ஆசி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் குபேர விளக்கில் ரெண்டும் கலந்து ஏற்ற பாருங்கள். அப்புறம் இன்னொன்று மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் நகைப்பெட்டி அரிசி பானை இதில் ஒரு விஷயத்தை செய்யணும். இதில் என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கோங்க. அதில் 3 ஜாதிக்காய்கள், அப்புறம் சிறிது சில்லறைகள், சிறிது ரூபாய் நோட்டுகளை போடுங்க. இதெல்லாம் போட்டு அந்த மஞ்சள் துணியை மூட்டையாக கட்டுங்க. கட்டுன இந்த மூட்டையை பீரோ அல்லது பணப்பெட்டியில் வந்து வைத்து விடுங்க. இதை நீங்கள் நாளை நாள் செய்யறதுனால நாளடைவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றங்களானது ஏற்படும். நாளடைவில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் லைஃப்பில் பணமானது சேர ஆரம்பிக்கும். அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை வந்து செய்திடுங்க. இப்போ நான் சொன்னதை எல்லாமே நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். அப்படி நீங்கள் நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ஜாதிக்காயை ஒன்று வைத்து இவ்வளவு வந்து நம்ம செய்யலாம். இதெல்லாம் நம்ம செய்யறதுனால நம்மளுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். இந்த ஜாதிக்காய்க்கு அந்த மாதிரி பவர் இருக்குது. அதனால தான் ஜாதிக்காயை இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தணும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஜாதிக்காயை இந்த மாதிரி பயன்படுத்த பயன்படுத்த நாளடைவில் செல்வத்தை பன்மடங்கு ஆக்கிறத நீங்களே கண்கூட பார்க்கலாம். நீங்கள் நகை வச்சுருந்தாலும் அந்த இதுலேயும் இந்த முடிச்சு போட்டு வைக்கலாம். ஆனால் அதில் சில்லறை ரூபாய் நோட்டுகளுக்கு பதிலாக ஜாதிக்காயோடு சிறிய தங்கம் ஏதாவது ஒன்றை வைத்து கட்டி வைங்க. அதே போல் 3 ஜாதிக்காயை சிறிது பச்சரிசியோடு சேர்த்து மூட்டையாக கட்டி நீங்கள் அரிசி வைக்கிறீங்களா அந்த அரிசி பானைக்குள் வைக்கலாம். இப்படி வைத்தீங்கன்னா உணவு பஞ்சம் ஏற்படாது, மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கும். வீட்டில் பூஜை அறையிலையும் ஜாதிக்காயை வைக்கலாம். வெறும் ஜாதிக்காய்களை மட்டும் வைத்து மூட்டையாக கட்டி பிள்ளைகள் புத்தகம் வைக்கக்கூடிய அலமாரியில் கூட வைக்கலாம். அப்போ பிள்ளைகளுக்கு படிப்பு நல்லா வரும். கடன் தொல்லை அதிகமாக இருந்தாலோ நிதி சிக்கல்கள் இருந்தாலோ நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறதன் மூலிமா கண்டிப்பாக உங்களுடைய ப்ராப்ளம் சரியாகும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி வரக்கூடிய நாட்கள், புரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், சதுர்த்தி நாட்கள், பிரம்ம முகூர்த்தத்தில் இப்போ நான் சொன்னதை இதெல்லாம் செய்யலாம். நாளை நாள் சித்திரை வெள்ளிங்கிறதுனால இதை செய்யுங்க.
இதெல்லாம் நீங்கள் செய்து உங்களுடைய ப்ராப்ளங்களை போக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த ப்ராப்ளங்களை போக்கிக் கொண்டு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ப்ராப்ளங்களெல்லாம் போக்கிக் கொண்டு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த தாள்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கட்டும், இதில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம் செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.